ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், தை மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது இனிய நல் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த தை மாதத்தில் 11ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. தை 26 அமாவாசை திதி வருகிறது. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பலன்களை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போது செவ்வாய் பகவான் அதிகபட்சமாக தனுசுவில் 20 நாட்கள் குரு பார்வையில் இருந்து சஞ்சாரம் செஞ்சு நல்லது செய்ய போகிறார். 9 நாள் உச்சமடைய போகிறார் மகரத்தில். அப்போது இந்த மாதம் முழுவதும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால் மிக மிக சிறப்பு. ஒரு பொற்காலம் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு திருப்பு முனை ஏற்பட. ராசிநாதன் நல்லா இருக்கணுங்க முதல்ல. அவன் நல்லா இருந்தான்னா மற்ற யோகங்கள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண முடியும், அனுபவிக்க முடியும். அப்படி ஒரு நிலை. தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் இடம் அப்படின்னும் பொழுது குரு பார்வையில் இருக்குது. குரு 6ல் இருந்தாலும் 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார். உங்களை பொறுத்தவரையிலையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலை உங்களுக்கு 3ஆம் இடத்துல கேது இருக்கார். சூப்பர். 3ல் ராகு கேதுக்கள் இருந்தால் அவன் இமாலய, அதாவது அற்புதமான பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. ஸோ இந்த விசாக 4ஆம் பாதம் அனுசம் கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் சிறப்பாக இருக்குமா, சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னா, முதல்ல ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். நல்ல தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது. குடும்ப பார்வையில் இருக்குது. அப்போ குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குது, தனஸ்தானத்தை குரு பார்க்குது. 7ஆம் இடத்த அதிபதி சுக்கிரனே 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். அப்போ மொத்தத்தில் பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு சூப்பரான ஒரு மாதம். என்ன ஒரே ஒரு மைனஸ் என்ன அப்படின்னாக்கா, இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று தான் மைனஸ். அப்போ அந்த சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. அர்த்தாசிரம சனி, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலை தேர்ந்தெடுத்து எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்க.
ஓரளவுக்கு உங்கள் உடல், அது ஒரு வாரம் இருக்கிற உடம்பு ஒரு வாரம் இடம் கொடுக்காது. உடம்பு முடியலைங்க, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு 4ஆம் இடம் தேக ஆரோக்கியத்தில் கை வச்சுருவார் இந்த சனி பகவான். ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அதனால் இது இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு நீங்கள் சனி பகவானை பிரீத்தி பண்ணிங்க, வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்கள் தேக ஆரோக்கியம், அதுவும் 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வந்து டயட் கண்ட்ரோல் கண்டிப்பாக இருக்கணும். தேக பயிற்சி இருக்கணும், யோகா பயிற்சி இருக்கணும், இதெல்லாம் நடக்கணும், வாக்கிங் போகணும். இதெல்லாம் பண்ணிங்கன்னு சொன்னால் 50 வயசுக்கு மேலே இருக்கிற விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பெருசாக ஒன்றும் இந்த அர்த்தாசிரம சனி ஒன்றும் பண்ணாது. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ராசியை சனி பகவான் பார்க்குறார். 10ஆம் பார்வையாக சனி மகரத்தில் இருக்கும் சனி ராசியை பார்க்குறதால மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. உடம்பு முடியாமல் போடும். ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் கோஆப்ரேட் பண்ணாது. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு தொழில் எப்படி இருக்குன்னா 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 10ஆம் இடத்தை அதிபதி சூரியன் 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் சிறந்து விளங்க போகிறது. குரு பார்க்காதவங்களே தொழில் நல்லா பண்ணுறாங்க, நல்ல வருமானம் வருதுங்க. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? அப்போ தொழில் சிறந்து விளங்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு மொக்கையாக போயிட்டுருக்கும் தொழில், ஒன்றும் சரி இருக்காது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா சூடு பிடிக்கும், எதுவாக இருந்தாலும் விற்றுப்படும். நம்ம தான் பொருள் கமாடிட்டி வாங்கி போட முடியாது, மாலாது. அப்படி வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட்டாக வியாபாரம் ஆகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு சிலர் வந்து கேட்குற இடத்துல கடன் கிடச்சி அதை தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், இல்லை தொழிலை வந்து இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். பண்ணிங்கன்னு சொன்னால் இது காலத்தே பருவது, அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. இந்த குரு 10ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு பெரிய கிஃப்ட்டுங்க. அப்போ தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். ஒரே நேரத்தில் நீங்கள் சைமல்டேனியஸாக ரெண்டு தொழிலை கூட பார்க்கலாம். வேலைக்கும் போகலாம், தொழிலும் பண்ணலாம். இல்லை தொழில் ஏற்கனவே ஒரு இடம் பண்ணுறோம், இன்னொரு இடம் அது ஆன்லைனில் ஏதோ ஒன்று பண்ணலாம். ஏதோ தொழிலில் பிஸியாக இருந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம். இல்லை புதுசாக தொழில் பண்ணணும் அப்படி இல்லை வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள், படித்து முடிச்சிட்டிங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, முழிக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஜோசியரை அணுகி நான் வேலைக்கு போகிறது நல்லதா தொழில் பண்ணுறது நல்லதான்னு கேளுங்க, அவர் சொல்லுவார். ஸோ அப்போ அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து எந்த தொழிலுக்கு நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில் துறையிலே நீங்கள் போய் வேலைக்கு போக முடியும். இல்லை எந்த அதாவது உத்தியோகம் பார்க்குறது, எந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த துறையை தேர்ந்தெடுத்து அந்த இதுவில் நீங்கள் வந்து அந்த என்ன கடை வைக்கணும், கண்ணு எது பண்ணணும், இந்த ஸ்பேர் பார்ட்ஸ் இல்லை இப்படி எந்த வியாபாரம் பண்ணணுன்னாலும் அதை வந்து கண்டிப்பாக செஞ்சால் ரொம்ப அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதுலேயும் குறிப்பாக அந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கார், அப்புறம் உச்சமடைகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்த ஆசிரிய பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படுவாங்கல்ல. இல்லை கோயில் குருக்களாக இருக்கலாம், இல்லை வந்து ஆன்மீகத்தில் ஒரு ஸ்பிரிச்சுவல் லீடராக இருக்கலாம். யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த நேரம் ஃப்ளரிஷ் ஆகும். நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை. ஏங்க ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார், குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்குங்க. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். ஏன்னா 2ல் குரு இருந்து குரு வீட்டில் 2ல் சுக்கிரன் இருந்து குரு பார்வையில் இருக்காருன்னா லட்சுமி கடாட்சம் தானே. தொழில் சிறந்து விளங்கும். அப்போ நல்ல வருமானம் வரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு இப்போ ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். மேலதிகாரி, சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். அப்போது ஒரு பக்கம் தொழில் நல்லா இருந்தால் ஒரு பக்கம் வருமானமும் நல்லா இருக்குது, குடும்பமும் நல்லா இருக்குது, ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார், கௌரவ புகழ் அந்தஸ்தோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. இந்த 3ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்து இருக்கிறது, செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறது. பார்த்திங்கன்னா இந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஸ்கூல், காலேஜஸ், இன்ஸ்டிடியூஷன், யூனிவர்சிட்டி போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தை மாதம் ஒரு யோகமான ஒரு மாதம், சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனால் உடம்பு தான் இடம் கொடுக்காது. 5ல் ராகு இருக்குது. 5ல் ராகு இருந்தால் நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்ன மைனஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். இல்லை உங்கள் பூர்வீக சொத்தில் யாராவது ஆட்டையை போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் அதை இல்லை பழைய ஒரு இடம் இருக்குது வாங்கி போட்டிருப்பீங்க, போய் பார்க்காம இருந்திருப்பீங்க. இப்போ அதை வந்து நீங்கள் குலதெய்வ வழிபாடு, ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று போயிட்டு வாங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலகட்டம்.
குழந்தை பாக்கியம் கூட 5ல் ராகு இருந்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு, கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லலாம். இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். 11ல் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அப்போ இந்த கேது பகவான் உங்களுக்கு அளப்பரிய ஒரு பலனை, எது தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு அனுகூலம் இருக்காது, இல்லை அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். ஆனால் மற்றபடி இந்த கேது பகவான் 11ல் இருக்கிற கேது பகவான் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, இல்லை டொமஸ்டிக் ரீதியாக உங்களுக்கு நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுது இனிதாக கழிக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். சந்தோஷமாக இருப்பீங்க. செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 3 நாள் சந்திராஷ்டமம், 11, 12, 13. இந்த சந்திராஷ்டம நாள் ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி நடக்குது, இப்போ சந்திராஷ்டமம் வேறு. இந்த சந்திராஷ்டம நாளில் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள், மணிகண்டனை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். இந்த ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குது, வருமானம் சிறப்பு, குடும்பம் சிறப்பு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தந்தை அப்படின்னும் பொழுது தந்தைக்கு எந்த குறையும் கிடையாது. ரொம்ப சிறப்பாக தந்தை செல்வாக்கோடு இருப்பார், நல்ல சிறப்பாக இருப்பார். தந்தைக்கு ஒன்றும் குறையில்லை. வாழ்க்கை துணை உங்களுக்கு 2ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதால உங்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் அனுசரணையாக ஆதரவாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய டென்ஷனே கிடையாது. ஆனால் உங்கள் உடல் ரீதியாக படுத்தும், மற்றபடி சந்தோஷமான மன நிறைவை தரக்கூடிய சாதிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு.